வணக்கம் ரிஷப ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்க நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க ரெடியா? வாங்க, உங்க காதல், வேலை, இன்னும் பல விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
ரிஷப ராசினாலே தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான். இதுதான் உங்க அடையாளம். அப்பேற்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் காத்திருக்கு? வாங்க, இந்த கேள்வியோடயே நம்ம இன்னைக்கான பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்க உழைப்புக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க தயாரா இருங்க.
சரி, இன்னைக்கு நாம எதெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல உங்க குடும்ப உறவுகள், அப்புறம் உங்க வேலை, பிசினஸ் எப்படி இருக்க போகுது, அதுக்கடுத்து பயணங்கள்ல சில எச்சரிக்கைகள் இருக்கு, அப்புறம் மனசுல வர குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு, கடைசியா இன்னைக்கான லக்கி டிப்ஸ். வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். ஓகே, நம்மளோட முதல் பகுதிக்கு வந்தாச்சு, குடும்பம் மற்றும் உறவுகள். இன்னைக்கு உங்க வீட்ல அமைதி இருக்கணும்னா ஒரே ஒரு மந்திரம்தான், விட்டு கொடுத்து போறது. இது உங்க ரிலேஷன்ஷிப்ஸ ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்கும் பாருங்க.
கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. எப்படின்னா, காலையில சின்ன சின்னதா ஊடல் வரலாம். ஆனா அதுக்காக ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா சாயங்காலம் ஆகும்போது அதே ஊடல் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அன்பையும் நெருக்கத்தையும் இன்னும் ஜாஸ்தி பண்ணிடும்.
அதனால இன்னைக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க பார்ட்னர் சொல்ற அட்வைஸ கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அதுதான் இன்னைக்கு வர சின்ன சின்ன சவால்களை சமாளிக்க உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய சப்போர்ட்.
வீட்ல எல்லாம் நல்லபடியா இருந்தா வேலையிலயும் கவனம் செலுத்த முடியும் இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ உங்க வேலை, பிசினஸ் பக்கம் வந்தா இன்னைக்கு ரொம்பவே லாபகரமான ஒரு சூழல் இருக்கு.
இங்க பாருங்க, ஒரு சூப்பரான நியூஸ். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான டீல் இல்லனா ஒரு ஒப்பந்தம் இன்னைக்கு ஃபைனல் ஆகி கையெழுத்தாக போகுது. சான்ஸ் ரொம்ப பிரகாசமா இருக்கு.
இந்த வெற்றி எப்படியெல்லாம் தெரியுமா வரும்? நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா பணப்புழக்கம் நல்ல ஸ்டெடியா இருக்கும். இல்ல வேலைக்கு போறீங்கன்னா உங்க கூட வேலை பார்க்கறவங்களோட சப்போர்ட் சூப்பரா இருக்கும். உங்க மேல் அதிகாரிகளும் உங்கள பாராட்டுவாங்க. மொத்தத்துல கரியர்ல முன்னேற இது ஒரு செம்மையான நாள்.
சரி, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னா பிரயாணங்கள். இன்னைக்கு நீங்க எங்கேயாவது டிராவல் பண்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் நிதானமும் எக்ஸ்ட்ரா கவனமும் தேவைப்படும்.
உங்க சொந்தக்காரங்க மூலியமா நல்ல செய்திகள் வரலாம். ஆனா அதனால சில எதிர்பாராத பயணங்களும் வர வாய்ப்பிருக்கு. இந்த மாதிரி திடீர் பயணத்தால உடம்பு கொஞ்சம் டயர்டாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத டிராவலை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. வண்டி ஓட்டும்போது ரொம்ப கவனமா இருங்க.
இப்ப நாம இன்னைக்கோட மெயின் சேலஞ்ச்க்கு வரோம். சில நேரம் ஒரு கரெக்டான முடிவெடுக்க முடியாம மனசு தடுமாறும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் இன்னைக்கு உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
இத பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு போராட்டம் ஓடுதா? கவலையே படாதீங்க. இன்னைக்கு அப்படி தோன்றது ரொம்ப நார்மலான விஷயம்தான். இதுக்கு ஒரு சொல்யூஷனும் இருக்கு. இந்த மனப்போராட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு இங்க ரெண்டு சிம்பிளான வழிகள் இருக்கு. ஒன்னு, அனுபவம் உள்ள பெரியவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். ரெண்டாவது, மனச அமைதிப்படுத்த கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம், இல்லனா சாமி கும்பிடலாம். இதுல உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை பண்ணுங்க. நிச்சயமா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
அவ்வளோதான், குழப்பங்களுக்கு தீர்வு கிடைச்சாச்சு. இப்போ வாங்க, உங்க வெற்றிக்காக சில சூப்பரான லக்கி டிப்ஸ பார்க்கலாம்.
இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. சோ அந்த திசையில செய்யற எந்த வேலையும் சக்சஸ் ஆகும். உங்க லக்கி நம்பர் 7. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியா லைட் ப்ளூ கலர்ல ட்ரெஸ் போட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.
மறந்துடாதீங்க, இன்னைக்கே உங்க லக்கி நம்பர் 7. இந்த நம்பரோட வைப்ரேஷனை இன்னைக்கு நாள் முழுக்க ஃபீல் பண்ணுங்க.
இப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்க கையில இருக்கு. இத வச்சு உங்க நாள எப்படி ஒரு சூப்பரான சக்சஸ்ஃபுல்லான நாளா மாத்த போறீங்க யோசிங்க. உங்க நாள் ரொம்ப நல்லா அமைய என்னோட வாழ்த்துக்கள்.